கண்டேன் நண்பனை. அன்பர்களே, நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க வீடியோவுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தீர்கள். நன்றி. நானும் உடனே அடுத்த நீதி கதையை போட்டுவிட்டேன். சரிதானே? மறுபடியும் உற்சாக வரவேற்பு கிடைக்குமா? கிடைக்கும் என நினைத்து விடைபெறுகிறேன். Ramamoorthi's World. அது ஒரு அழகிய கானகம். காட்டின் நடுவே ஒரு பெரிய கிணறு. கிணற்றில் ஏகப்பட்ட ஜீவராசிகள் சந்தோஷமாக வசித்து வந்தன. இரவு, மழை போன்ற சமயங்களில் அந்த ஜீவராசிகளின் சந்தோஷ கீதத்தை கேட்க வேண்டுமே. மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்த அவைகளுக்கு ஒரு தலைவன் இருந்தான். அவன் சிறந்தவன், அறிவாளி என்று தான் நினைத்திருந்தனர். ஆனால் அவனுள்ளும் சில கெடு எண்ணங்கள் இருந்தன என்பது யாருக்கும் தெரியாது. தலைவனை தலைமேல் வைத்து கூத்தாடுவதுதானே நம் நோக்கம். தலைவனுக்கு ஒரு எண்ணம் மனதினுள் வேரூன்றி இருந்தது. அது என்ன? ஒருவரும் நம்மை மதிக்கவில்லை. அவரவர்கள் சந்தோஷமாக குதித்து கொண்டும் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் நம்மிடம் ஓடி வருவார்கள், நம்மை மதிப்பார்கள் என்ற எண்ணம் தலைவனுக்கு உண்டானதும், தலைவனான தவளை கிணற்றில் தொங்கிக் கொண்டிருந்த பாலை கொடிகளை பிடித்து கொண்டு மேலேறியது. வெளியே வந்து பார்த்தால் காடு ரம்மியமாகவே இருந்தது. உள்ளிருக்கும் உற்றத்தாரையும் சுற்றத்தாரையும் அடக்க வேண்டும், மரியாதையை நமக்கு கொடுக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பார்த்தது. சற்று தூரத்தில் ஒரு பெரிய பாம்பு புற்று தெரிந்தது. நாம் ஏன் வலிமையானவர்களை நண்பர்களாக்கிக் கொள்ளக்கூடாது? ஆக்கிக் கொண்டால் நம்மை மதிப்பார்கள் மற்றவர்கள். ஏதாவது ஒரு கலாட்டா வரும், நாம் தான் தீர்த்து வைப்போம். பின் நம் மதிப்பு அறியப்படும், மதிப்பும் உயரும், பின் நம் நிலை உயரும், நம்மை மதிப்பார்கள். மேலும் துன்பத்திலிருந்து மீள நம்மை மதித்துதானே ஆக வேண்டும். நம்மை விட வலிமையானவனை நண்பனாக ஆக்கிக் கொள்வோம் என்ற எண்ணம் வந்தவுடனே புற்றில் நுழைய முயற்சித்துக் கொண்டிருந்த பாம்பை பார்த்து குரல் கொடுத்தது தவளை.
பாம்பு இது நம்மவர்களின் குரல் இல்லையே என்ற யோசனையுடன் குரல் வந்த திசையை கூர்ந்து பார்த்தது பாம்பு. பின்பு அந்த பாம்பு புற்றில் நுழையவே முயற்சித்தது. ஆனால் தவளை விடுவதாக இல்லை. மீண்டும் மீண்டும் அழைத்தது. பாம்பு எரிச்சலுடன் என்ன என்றது. நான் தவளைகளுக்கு எல்லாம் தலைவன், இருந்துட்டு போ. நான் உன்னுடன் நட்பு கொள்ளவே அழைத்தேன். பாம்பு சிரித்தது. பஞ்சும் நெருப்பும் உறவு கொள்ள முடியுமா? சிங்கமும் மானும் நண்பனாக முடியுமா? இதெல்லாம் இயற்கை விரோதிகள். இதற்கெல்லாம் கேள்வி கேட்க முடியாது. உன் வேலையை பார், நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக உள்ளே நுழைந்தது. தவளை விடுவதாக இல்லை. மீண்டும் மீண்டும் அழைத்தது, பேசியது, கெஞ்சியது. நீ பழைய கதையை பேசிக்கொண்டே இருக்கிறாய். உலகம் எவ்வளவோ மாறிவிட்டது நண்பா. நண்பா, கொஞ்சம் சிந்தித்து பார். பாம்பு கொஞ்சம் சிந்தித்து, நமக்கோ வயசாகிவிட்டது. நம் உணவிற்கே தினம் தினம் தாளம் போட வேண்டியிருக்கிறது. நம்மை நாம் தனிமைப்படுத்திக் கொண்டால் உணவில்லாமல் சாக வேண்டியதுதான். ஏன் தவளையிடம் நட்பு கொண்டு தவளையிடம் நட்பு பாராட்டக்கூடாது? இதனால் நம்ம வயிற்றுக்கு தீனி கிடைக்கலாம். யோசித்து யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தது. அது தவளையுடன் நண்பனாவது என்பதுதான். பின் பாம்பு பேசியது. நான் யோசித்து விட்டேன் உன்னை நண்பனாக கொள்வது என்று. சந்தோஷம் நண்பா, சந்தோஷம். சிறந்த முடிவு. நாம் இனி நண்பர்கள். ஆனால் நீ புற்றை விட்டு கிணற்றுக்கு வா என்றது. கிணற்றுக்கா? ஒன்றும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன் உன்னை அழைத்துச் செல்ல. நீ தங்குவதற்கு கிணற்றில் பொந்து ஒன்றை காண்பிக்கிறேன். அதன் மனதில் ஒரு சந்தோஷம் இருந்தது. இனி என் இனத்தவர்கள் என்னை எப்படி மதிக்காமல் இருக்கிறார்கள் என்று பார்ப்போம் என்று லேசாக பாடிக்கொண்டே சென்றது. பாம்பு பின்னே சென்றது. தவளை நண்பனாக்கி கொண்டால் சிறிது காலம் கவலை இல்லாமல் வாழலாம் என்ற நினைப்பில் சந்தோஷமாக சென்றது. தவளை அழகான மறைவான புதர் மண்டிய ஒரு இடத்தை காட்டியது. அது பாதுகாப்பாக தான் இருந்தது. இருப்பதே தெரியவில்லை அந்த புதர். மேலும் தவளைகள் நன்றாக மாட்டும். கிணற்றில் உள்ளே ஏகப்பட்ட தவளைகள் கத்திக்கொண்டும் விளையாடி கொண்டும் இருந்தன. பாம்பு நண்பா, ஒன்று சொல்கிறேன், நீ என் உறவினர்களை மட்டும் ஒன்று செய்யவே கூடாது, அது முக்கியம். சரி சரி, நாம் நண்பர்களாகிவிட்டோம்.
இனி நீ சொல்வதுதான் நடக்கும். உன் உத்தரவுதான். உன் உத்தரவு இல்லாமல் நான் யாரையும் கொல்ல மாட்டேன். நாட்கள் நகர்ந்தன. மழை அடிக்கடி பெய்ய தவளைகளின் பாட்டு அதிகரித்தது. பாம்புக்கோ குஷி. சமயத்தில் கொடுத்த வாக்குறுதியை மீறி தவளைகளை லபக்கு லபக்கு என்று விழுங்கியது சந்தோஷமாக. நாட்கள் செல்ல செல்ல கிணற்றில் தவளை கூட்டம் குறைந்தது. ஏன்? அது உங்களுக்கு தெரியாதா? ஒரு நாள் தலைமை தவளையாரின் மகனையே பாம்பு விழுங்கிவிட்டது. தலைவர் மிகவும் மனமுடைந்து போனார். புத்திர சோகம் அவரை வாட்டியது. வாடினார். அந்த பாம்பை அழிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டார். ஆனால் அந்த பாம்பு தவளையை சமாதானப்படுத்தியது. மன்னிப்பு கேட்டது. தன் தவறுக்கு என்ன வேண்டுமானாலும் பிராயசித்தம் செய்கிறேன் என்று சத்தியம் செய்தது. சிறிது நாட்கள் பாம்பு பண்பாகத்தான் நடந்து கொண்டது. ஆனால் பசி வந்துவிட்டால் பத்தும் பறந்துவிடும் என்பார்களே, அதுபோல்தான் நடந்து கொண்டது. அதனால் கிணற்றில் தவளைகள் பெருமளவு காணவில்லை. கடைசியில் தலைவரது குடும்பமே எங்கு போனது என்று தெரியவில்லை. இனி பாம்பை கிணற்றில் வைத்திருப்பது சரியில்லை என்ற முடிவிற்கு வந்தவுடன் நேரே பொந்திற்கு போய் சொன்னது, நண்பா, உன் வேலை முடிந்து விட்டது, நீ உன் புற்றுக்கே போகலாம் என்றது. அதற்கு பாம்பு, புற்றுக்கா? முடியாதே, புற்றில் வேறொரு பாம்பு வந்து குடியிருக்குமே, நான் இங்கிருந்து போகவே முடியாது என்று கண்டிப்பாக கூறிவிட்டது. தவளைக்கு வேறு வழியே தெரியாமல் தன்னை விட வலிமை மிகுந்தவனை நண்பனாக்கிக் கொண்டால் விரும்பி நஞ்சை உட்கொள்வதற்கு சமம் என்ற நீதியை உணர்ந்தது. இனி இந்த பாம்பின் முகத்தில் முழிக்கவே கூடாது என்று கிணற்றை விட்டு தத்தி தத்தி அருகே இருந்த ஒரு குட்டையில் போய் சேர்ந்தது தவளை. பாம்பு நண்பனுக்காக காத்திருந்து விட்டு பக்கத்து சிறு பொந்தில் இருந்த பல்லியிடம் தூதுவிட்டது. நண்பனை காணாமல் கஷ்டப்படுவதாகவும் அதனால் பார்க்கவும் பேசவும் ஆசைப்படுவதாகவும் சொல்லி அனுப்பியது. எப்படியோ பல்லி தவளையாரை கண்டுபிடித்து விஷயத்தை சொன்னதும் தவளை புரிந்து கொண்டது. அந்த பாம்பின் எண்ணம் அதற்கு தெரியாதா என்ன? கண்டிப்பாக சொன்னது தவளை, இனி எந்த காரணம் கொண்டும் தன்னை பார்க்க வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு குட்டையில் விளையாடி கொண்டிருந்தது.